என்னென்ன நோய்கள்? குடல் இறக்கம் என்று சொல்லுகிறார்கள், அதனால் பல கஷ்டங்கள். இனி பைல்ஸ், அதனால் பலர் கஷ்டப்படுகிறார்கள். டான்சில்ஸினால் பலர் கஷ்டப்படுகிறார்கள். மூக்கில் சதை வளர்ந்து பலர் கஷ்டப்படுகிறார்கள். இன்னும் பல விதமான நோய்களால் மனுஷன் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறான். குஷ்டரோகம், க்ஷயரோகம், கேன்சர், அல்ல புற்றுநோய், இன்னும் பற்பல வியாதிகள், ஆஸ்மா, டிவி, இன்னும் பற்பல விதமான வியாதிகள், பற்பல விதமான நோய்கள். ஆண்டவரோ எல்லா நோயையும் சுஸ்தமாக்குகிறவர். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர். மனுஷனுடைய இந்த நோய் வியாதிகளுக்கெல்லாம் காரணம் என்ன? மனுஷன் பாவம். அதிகமாக முக்கியமான காரியம் என்ன? பாவம், அக்கிரமம், அநியாயம். அதை கண்டு ஆண்டவரே நான் பாவி, என் பாவங்களை மன்னித்து என்னை சுகமாக்க வேண்டாம் ஆண்டவரே, என்னை சுஸ்தமாக்க குணமாக்கும் உம்முடைய பிள்ளையா நான் ஜீவிப்பேன், என்னை என்னை நோயிலிருந்து விடுவிக்க வேண்டும், சுஸ்தமாக்க வேண்டும், குணமாக்க வேண்டும் என்று நீ விண்ணப்பம் பண்ணுவாயாகில் நிச்சயமாக கர்த்தர் உன்னை சுஸ்தமாக குணமாக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமை காண்பாய். விசுவாசித்தால் இன்று உன்னை அவர் சொஸ்தமாக்குவார். எப்படி தேவன் அவருடைய சபையிலே அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிறவர். தேவனுடைய ஜனங்கள் யதார்த்தமாக தேவனுடைய ஜனங்களாக காணப்படுறவர்களுக்கு தேவன் மருத்துவர், வைத்தியர், பரம டாக்டர். வேற எந்த பரிகாரியும் தேவையில்லை. அவர் குணமாக்குகிறவர், சொஸ்தமாக்குகிறவர். ஆகவே நோயோடு வியாதியோடு காணப்படுகிற யாவரும் அவராலே குணமாக்கப்படும்படியாக உடைய குற்றம் குறைகளை உணர்ந்து ஜெபம் பண்ணு. விசுவாசத்தோடு ஆண்டவரே, நாங்கள் பாவிகள் ஆண்டவரே, பாவங்களை மன்னிக்க வேண்டாம் ஆண்டவரே, விடுவிக்க வேண்டாம் ஆண்டவரே, கண்ணீர் விடு. எந்த நோயை நீக்கி உன்னை சுஸ்தமாக்க வல்லவர். அவர் நல்லவர்.